ஒரு சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். நாம் எல்லாம் குடும்பத்தோடு கோயிலுக்கு போகிறோம். ஆனால் அங்கே போய் கோயிலில் நாம் சாமியை பார்க்குறதுக்கு போகிறோன்றதை விட நம்ம எத்தனை பேர் பார்க்குறாங்கங்கிற ஒரு பார்வையை நம்ம அங்கே செலுத்துவோம். நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு நகை நடை விட்டுக்கிட்டு ஒரு பெண்மணி கோயிலுக்கு வந்தாங்கன்னா அவங்க சாமியை பார்க்குறத விட அவங்கள எத்தனை பேர் பார்க்குறாங்கங்கிற ஒரு சின்ன ஆசை அந்த மனசில் இருக்கும். ஏன்னா மற்றவர்களை விட நாம் எடுப்பாக இருக்கணும், மற்றவர்கள் நம்மளை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு சின்ன ஆசை எல்லாருக்குமே இருக்கும். அங்கே தான் நாம் கடவுளை கோட்டை விட்டு வரும். அதனால தான் கோயிலுக்கு போகும் பொழுது கூட்டமாக போகிறத விட தனித்து போகிறது நல்லது. அப்போ தான் நம்ம விஷயத்தை மாத்திரம் நம்ம சாமிகிட்ட சொல்லி கேட்க முடியும். பத்து பேரோடு நாம் போனோம்னா ஆளுக்கு ஒரு கதை பேசுவாங்க. வந்த காரியம் சரியான முறையிலே தெய்வத்திடம் முறையிடுவதற்கு பதில் வெட்டி கதையை பேசி திரும்பி வருவோம். அப்புறம் கோயிலுக்கு போனால் ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு ஒரு குறைபடக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இதை தான் நாம் சிந்திக்கணும். தெய்வ சன்னிதானத்திலே செல்லுகின்ற பொழுது ஆடை அலங்காரங்கள் நமக்கு தேவைதான், ஆனால் அதற்கு முக்கியத்துவம் தரக்கூடாது. அங்கே போய் விருப்பு வெறுப்பு என்பதை காட்டக்கூடாது. இறைவன் முன்னாடி அனைவரும் சமம் என்பதை உணர வேண்டும். இதை நாம் கடைபிடிப்போம், மற்றவர்களுக்கும் கடைபிடிக்க எடுத்துரைப்போம். எல்லாம் என் அவயம்.